Welcome to Sandhya's Cooking Channel. அனைவருக்கும் வணக்கம்ங்க. நாம் இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நெக்ஸ்ட் டே saturday அன்றைக்கி ஆன பிரம்ம முகூர்த்த வீடியோ தாங்க நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பாருங்கள், நான் ஒரு ஃபோர் ஓ கிளாக்கே எழுந்துட்டு இங்கே வாசலெல்லாம் ஃபுல்லாக கழுவிட்டு கோலம்லாம் போட்டு முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு வெளியில் ஃபுல்லாக விளக்கு ஏற்றிட்டாங்க. எப்போதும் வெளியில் விளக்கு ஏற்றிட்டு தாங்க வீட்டுக்குள்ளே விளக்கு ஏற்றணும். பாருங்கள், நம்ம பூஜை ரூமில் விநாயகருக்கு ஃபஸ்ட்டு விளக்கு ஏற்றிட்டேன். நம்ம குலதெய்வத்துக்கும் விளக்கு ஏற்றிட்டேன். நெக்ஸ்ட்டு நம்மளுடைய நடுவீடு விளக்கு ஏற்றிருக்கேன். அப்புறம் நம்ம இந்த மகாலட்சுமி அம்மாவுக்கு விளக்கு ஏற்றிருக்கேன். என்னுடைய முருகருக்கு ஏற்றிருக்கேன். எப்போதும் என்னோடய பூஜை ரூமில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு விளக்கு இருக்கிற மாதிரி நான் பார்த்துப்பேன். நீங்களும் ஒற்றைப்படையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு எத்தனை வசதியோ அது போல் பார்த்துக்கோங்க. ஆனால் ஒற்றைப்படையில் இருக்கிற மாதிரி பாருங்கள். நான் அஞ்சு எண்ணெய் ஏற்றி முடிச்சிட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றுற இடத்த ஃபுல்லாக சு தொடச்சி சுத்தப்படுத்திட்டு நேற்று போட்ட கோலத்தெல்லாம் எடுத்துகிட்டு இன்றைக்கி புதுசாக ஒரு கோலம் போடுறேங்க. சின்னதாக நம்மளுக்கு என்ன கோலம் தெரியுமோ அது மாதிரி போடுங்க. நான் ஒரு சும்மா ஒரு அஞ்சு புள்ளியில் வந்துட்டு ஒரு சின்ன கோலம் போடுறேன். உங்களுக்கு என்ன கோலம் தெரியுதோ அது மாதிரி நீங்கள் போடுங்க. உங்களுக்கு எதுவும் தெரியலன்னா சின்னதாக ஒரு ஸ்டாராவது ஒரு சின்ன ஃப்ளவராவது போட்டுட்டு நீங்கள் கோலம் போட்டுட்டு அதுக்கு மேலே நீங்கள் தட்டு வச்சு இல்லை மனை வச்சு விளக்கேற்றினா ரொம்ப நல்லதுங்க. வெறுமனே வைக்க வேண்டாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கோலம் தினமும் புதுசாக போடுற மாதிரி பார்த்துக்கோங்க. அதுவும் இல்லாமல் அரிசி மாவில் போடுங்க, கோல மாவில் வேண்டாம். நான் போட்டு முடிச்சிட்டேங்க. போட்டு முடிச்சுட்டு நம்மள தாம்பால் தட்டு வச்சுட்டு அதில் அரிசி போட்டு நம்ம விளக்கு வச்சிடலாங்க. விளக்கு தினமும் வாஷ் பண்ண வேண்டியது இல்லைங்க. அந்த திரியை மட்டும் டெய்லியும் நீங்கள் மாற்றிடுங்க. எரிஞ்ச திரியிலே திரும்பி ஏற்ற வேண்டாம். அந்த திரியெல்லாம் எடுத்துகிட்டு இப்போ புதுசாக அதேமாதிரி ரெட்டை திரி வந்து திரித்து போட்டு முடிச்சிட்டாங்க. திரி எப்போதும் வந்து ரெண்டாக போடுங்க, ஒன்று போட வேண்டாம். நான் போட்டு வச்சுட்டேங்க. நம்மளுக்கு என்ன எண்ணெய் நீங்கள் நெய்யோ நல்லெண்ணெயோ எது விருப்பம் போல் உங்களுக்கு வசதிக்கு ஏற்ற போல் நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் அஞ்சு எண்ணெய் கலந்த எண்ணெய் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நான் அது போட்டு முடிச்சிட்டேங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் ந நார்மல் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு நெய் இல்லாத பட்சத்தில் நீங்கள் எல்லாத்துலேயும் ஒரு ஒரு ட்ராப்ஸ் நெய் மட்டும் படுற அளவுக்கு நீங்கள் பண்ணிங்கன்னா அதுவும் ரொம்ப விசேஷமும் கூடங்க. அப்புறம் என்கிட்ட இருக்க பூக்கள்லாம் வச்சு நான் அலங்காரப்படுத்திக்கிறேங்க. எப்போதும் வந்துட்டு விளக்கேற்றுறதுக்கு முன்னாடி நீங்கள் பூவை வச்சுட்டு அதுக்கப்புறம் விளக்கு ஏற்ற பழகிக்கோங்க, நல்லதும் கூட. நான் அது போல் இப்போ பூவெல்லாம் வச்சு முடிச்சிட்டேங்க. பாருங்கள், நம்ம பிரம்ம முகூர்த்த விளக்கும் நான் ஏற்றி முடிச்சிட்டேன். பூஜை அறையை பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குங்க. அப்புறம் நான் இப்போ தான் சொல்கிறது போல் தசாங்க பொடி இருக்குது பார்த்தீங்களா, அது நான் ஏற்றி வச்சுருவேன். இது நீங்கள் ஏற்றுனீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஒரு மணி நேரம் அதோடய வாசனை அவ்வளோ அழகாக இருக்குங்க. வீட்டுக்குள்ளே வீட்டுக்குள்ளே என்ட்ரி ஆகும்போதே நம்ம கோயிலுக்குள்ளே போகிற அந்த வாசனை நம்மளால் உணர முடியும். நான் டி நான் கொடுத்த டிப்ஸு கொடுத்து நீ நான் டிப்ஸு கொடுத்தேன் பார்த்தீங்களா, அது வழியும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாவே இருக்கும். இது பண்ணி முடிச்சுட்டு நான் வந்து நெய்வேத்தியமாக பார்த்தீங்கன்னா காய்ந்த திராட்சை வச்சுருக்கேங்க. உங்கள்கிட்ட என்ன நட்ஸ் இருக்கோ இல்லை முந்திரி பருப்பு எது இருக்கோ நீங்கள் வச்சுருங்க. எதுவும் இல்லாத பட்சத்தில் நீங்கள் பால் காய்ச்சிட்டு சக்கரை போட்டு வச்சுருங்க, அதுவும் கூடுதல் கூட.
அப்புறம் நான் ஊதுவத்திலாம் காமிச்சு முடிச்சுட்டு சாம்பிராணிலாம் போட்டு முடிச்சிட்டேங்க. நீங்கள் வீட்டில் எல்லாம் தூங்குவாங்கன்ற பட்சத்தில் நீங்கள் வந்து கொஞ்சம் விடிஞ்சதுக்கப்புறமேட்டு விடிஞ்சதுக்கப்புறமா நீங்கள் வந்து கற்பூரம்லாம் காமிச்சு நீங்கள் பூஜையை முடிச்சு முடிச்சிருங்க. அவ்வளோதாங்க. நான் இவ்வளோ நேரம் என்னோடய சேனலை பார்த்தவங்களுக்கு ரொம்ப நன்றிங்க. மறக்காமல் என்னோடய சேனலில் வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க. எதனா டவுட் இருந்தாலும் சரி, எதனா சொல்கிறதுக்கு இருந்தாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எதனா தெரியனாலும் சரி, எனக்கு நீங்கள் தெரியப்படுத்தினாலும் சரி, நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் சரிப்படுத்திக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம்.